அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பிறந்தவங்க அவங்களுடைய உடல் அமைப்பு. விருச்சிக ராசியில பிறந்தவங்களோட எலும்பு வெளியே தெரியா வண்ணம் தகைமூடி சற்று உருண்டையான உடல் அமைப்பை பெற்றிருப்பாங்க. நடுத்தர உயரம், அகன்ற நெற்றி, அமைதியான உருவ அமைப்பு தோன்றினாலும் தேளின் விஷத்தை போன்ற தன்னுடைய பேச்சால் மற்றவர் மனதை புண்படுத்தி விடுவார்கள். மான் நிறமும் மேல் புருவங்கள் சற்று உயர்ந்தும் காணப்படும். நடை, உடை, பாவனைகளில் ஒரு கம்பீர தோற்றம் இவர்களுக்கு இருக்கும். இவர்களுடைய பொதுவான குண அமைப்பு. விருச்சக ராசிக்காரர்கள் நியாய அநியாயங்களை தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். தேளின் குணத்தை கொண்டவர் என்பதால் குறும்புத்தனமும் விஷமத்தனமும் அதிகமாக இருக்கும். தனக்கு பிடிக்காதவரை அடிக்கடி கொட்டிக்கொண்டே இருப்பார்கள். பார்ப்பதற்கு அப்பாவி போல இருந்தாலும் விளையாட்டு போட்டிகளில் முதலிடத்தை வகிப்பார்கள். பிடிவாத குணம் அதிகம் கொண்டவர்கள் என்பதால் இவர்களை மாற்றுவது அரிதாகும். பிறருக்கு எதையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். இவர்களை யாரும் எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. பிறர் தவறு செய்வதால் வன்மையாக கண்டிக்கும் இவர்கள் தன்னுடைய குற்றக்குறைகளை மறந்து விடுவார்கள். துப்பறியும் தொழிலை திறமையாக செய்வார்கள். இவர்களிடத்தில் எளிதில் பேசி வெற்றி பெற்றுவிட முடியாது. முன்கோபமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பதால் இவர்களிடத்தில் ஒரு அடி விலகி இருப்பதே நல்லது. முன்பின் யோசிக்காமல் தூக்கி எறிந்து பேசி விடுவார்கள். இவர்கள் பேசுவது கஷ்டமாக இருந்தாலும் அதில் உண்மை இருக்கும் என்பதை மறுக்க முடியாத உண்மை. எந்த முயற்சியிலும் ஈடுபட்டாலும் தளராது அயராது முயன்று பாடுபடுவார்கள். என்னதான் தோல்வியை சந்தித்தாலும் தன்னுடைய முயற்சிகளில் விட்டு கொடுக்காமல் வெற்றி பெறுவார்கள். மற்றவர்களின் எதிர்ப்புகளுக்கு அஞ்சாது பிறர் போற்றும் வகையில் வெற்றி பெற்று முன்னேறுவார்கள். இவர்களுடைய மன வாழ்க்கை. விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வகை நிறைய அனுகூலங்களை பெற முடியும் என்றாலும் திருமணத்திற்கு பின் படிப்படியாக குறைந்துவிடும். எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கை துணையுடன் நல்ல வசதி வாய்ப்புடன் புகழ், அந்தஸ்து, கௌரவம் போன்றவற்றுடன் சிறப்பாக வாழ்வார்கள். இவர்களது விருப்பு வெறுப்புகளை அனுசரித்து செல்லும் குணமுடைய வாழ்க்கை துணை அமையும். வரவுக்கேற்ற செலவுகள் செய்து குடும்பத்தை அக்கறையுடன் நடத்துவார்கள்.
எந்த சிரமங்களும் யாருக்கும் ஏற்படாதவாறு மன வாழ்க்கையானது மகிழ்ச்சிகரமாக அமையும். திருமணம் ஆகும் வரை பெற்றோரின் ஆதரவுடன் இருந்தாலும் திருமணத்திற்கு பின் தனித்து வாழ வேண்டிய நிலை உண்டாகும். இவர்களுடைய பொருளாதார நிலை. விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு பண வசதியை பொறுத்தவரை தேவையான அளவுக்கு அமையும். இவர்களுக்கு பற்றாக்குறையோ பணத்தடையோ ஏற்படுவதில்லை. மற்றவர்களுடைய பணமானது இவர்கள் கையில் புழங்கிக் கொண்டேதான் இருக்கும். ஆடம்பர வசதிகள் ஆசைப்படுபவர்கள் பூர்வீக சொத்துக்களை விற்றாவது தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். இளமை பருவத்தில் கஷ்டப்பட்டாலும் நடுத்தர வயதில் நல்லபடியாக சம்பாதித்து வயோதிக வயதில் உட்கார்ந்து சாப்பிடும் அளவுக்கு சேமித்து வைப்பார்கள். சொந்த வீடு இருந்தாலும் அது பழையனதாக இருக்கும் அல்லது மற்றவர்களின் சொத்தாக இருக்கும். ஆனால் தக்க வயதில் வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள், ஒரு சிலருக்கு பசு, கன்று போன்றவற்றையும் பெற்று ஆடம்பரமாக வாழ்வார்கள். அயல் நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இல்லை. அப்படி இருந்தாலும் அதனால் பண விரயங்கள் ஏற்படாது. பொருளாதார நிலையானது இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாமல் தாராளமாக தன வரவு உண்டாகும். புத்திர பாக்கியம். விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் புத்திர பாக்கியத்தில் தெய்வ அருள் நிலை இருக்கும். இவர்களுக்கு குறைந்த அளவிலேயே பிள்ளைகளாகும். பெண்களும் பிறந்தாலும் அவர்களால் இந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள், சமுதாயத்தில் பெயர் புகழ் ஏற்படுமே தவிர ஒரு நாளும் கெட்ட பெயர்கள் ஏற்படாது. தொழில். சிறு வயதிலேயே விருச்சக ராசிக்காரர்கள் சமூக நல சேவைகளில் ஈடுபட்டு தளராது மற்றவர்களுக்காக பாடுபடுவார்கள். எதிரிகள் தன்னை கண்டு அஞ்சி நடுங்கும்படி இடுக்குப்பெடி போட்டு வைத்திருப்பார்கள். பிடித்ததை விட பிடிக்காதவர்கள் என்பதால் எதையும் சாதித்தே தீருவார்கள். அரசாங்க வேலையோ அரசியல் துறைகளிலோ பண புரியும் வாய்ப்பு பெற்றிருப்பார்கள். வாசனை திரவியங்கள், தேன், கோதுமை போன்றவற்றை வாங்கி விநியோகம் செய்வார்கள். மருத்துவ அறிஞராகவும் ரசாயன துறையில் புகழ் பெற்றவராகவும் விளங்குவார்கள். சுதந்திரமாக இருப்பதையே விரும்புவார்கள் என்பதால் எல்லோருக்கும் தனக்கு கீழ் படிந்து நடக்க வேண்டும் என நினைப்பார்கள். உணவு வகைகள். உணவு வகையில் அதிக கவனம் செலுத்தும் இவர்கள் சத்து பொருட்கள் அடங்கிய உணவு, நலத்திற்கேற்ற பொருளையே சாப்பிடுவார்கள். சிகப்பு முள்ளங்கி, வெங்காயம், சிவப்பு கோஸ், காலிஃபிளவர், நாவல் பழம், முந்திரி பழம், கீரை வகைகள், பழ வகைகள் போன்றவற்றை உணவில் அதிகம் சேர்த்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்டமான எண் ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிகப்பு. அதிர்ஷ்டமான கிழமை செவ்வாய் மற்றும் வியாழன். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான கல் பவளம். அதிர்ஷ்டமான தெய்வம் முருகன். மிக்க நன்றி.